கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் ஒரு பெண்ணாக இந்த உலகத்தில் வாழ்வது எப்படி? அது வேறு மாதிரி கேட்குறாங்க. வரன் தேடும்போது அம்மா அப்பா பேச்சை கேட்கறதா நானே முடிவு பண்ணுறதா? எல்லாருக்கும் ஒரு ரூல் இல்லை, எல்லாரும் ஒன்று கிடையாது. பெண் அப்படின்னு நம்ம பார்க்குற எல்லாரும் ஒரு 30 20லேருந்து 30க்குள்ளே இருக்கிற பெண்கள் எல்லாரும் ஒன்றானா இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி சூழலானா இல்லை. ஆளாளுக்கு சூழ்நிலை மாறுது. சில பெண்கள் வந்து படிக்க முடியாத பெண்களாக இருப்பாங்க. பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டேன்னே பணக்காரனாக இருக்கிற அப்பாவங்களும் இருக்கிறாங்க, வசதியாக இருப்பாங்க. ஆனால் குழந்தைகளை படிக்கலாம் அனுப்ப மாட்டேன், 12 வச்சா போதும், சும்மா லாண்ட்ரி கணக்கு போட தெரிஞ்சால் போதும், துணிமணி மச்சி கொடுக்கறதுக்கான கணக்கு எழுதி கொடுத்தா மட்டும், பால் கணக்கு பார்த்தா போதும், கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் மட்டும் கட்சிங்களை பச்சா போதும், 12வதே அதிகம், 10வதே அதிகம், 8வதே அதிகம். இந்த மாதிரி பெண்கள் பல நிலையில் இருக்கிறாங்க. கிராமத்து பெண்கள் ஒரு மாதிரி இருக்கிறாங்க, சிட்டியில் வாழ்கிற ஒரு பொம்பளைங்க வேறு மாதிரி இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. கணவனால் கைவிடப்பட்ட பெண் குழந்தைகள், இல்லை கணவனை நேசிக்கிற பெண் குழந்தைகள், இப்படி பலவிதமான பெண் குழந்தைகள் இருக்கிற இந்த சமூகத்தில் நம்ம என்ன செய்ய முடியாது? சமூகத்தில் போயிட்டு நீட்டாக ஒரு குழந்தைங்களுக்கு ஆறுதலான ஒரு விஷயத்த இப்படி தான் வாழணும் இலக்கணங்களெல்லாம் சொல்ல முடியாது. ஒருவனுக்கு ஒருத்தின்றது அழகான இலக்கணம், இதில் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டு பேரும் சரியாக இருக்கிற பட்சத்தில், ஆணும் பெண்ணும் ஒத்து வர பட்சத்தில் ஒருவனுக்கு ஒருத்தின்றது இயல்பு. இந்த ஒருவனுக்கும் ஒருத்தியும் ரூலுன்னு பேசுகிற ரெண்டு பேருமே முட்டாளுக்கு தான் ரூல். ஒரு மனைவி தன் கணவன்கிட்ட ஒருவனுக்கு ஒருத்தி தான் சொல்கிறாள்னா அந்த மனைவி மோசமானவ. என்னங்க நல்லவு இல்லையா? நல்லவெல்லாம் கிடையாது, மோசமான. ஒருவனுக்கு ஒருத்தினா ஒருத்தியாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே, அவனுக்கு ஏன் போதிக்கிறா? அப்போ அவன் ஏதோ தப்பு பண்ணுறான்னு அவன் நினைக்கிறா. அப்போ அப்படி தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சா அவனை விட்டு விலகி இருக்கணும். அவனுக்கு என்ன செய்யறான்னா ஆலோசனை கொடுக்குறா. அதே மாதிரி ஒரு ஆண் பெண்ணுக்கு எப்படி ஆலோசனை கொடுக்குறான்னா ஒருவனுக்கு ஒருத்தின்னு ஆலோசனை கொடுக்குறான்னா அந்த ஆண் சரி கிடையாது. நல்லவனா கூட இருக்கலாம். இயலாமை உள்ளவனை போய் நல்லவன் சொல்றது அசிங்கம். இங்க நல்லவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இயலாமை உள்ளவன். அதே மாதிரி நல்ல பெண் யாருன்னா இயலாமை உள்ளவள். அப்போ ஒழுக்கமா இருக்கிறவங்களாம் இயலாமை உள்ளவர்களானா இல்லை. இயலாமையோடு இருக்கிற ரெண்டு பேர் ஒழுக்கமாக தான் மூணாவது காலுக்கு பிரச்சனையா அங்கே இல்லவே இல்லை. ஆஃபீஸ் போகிற வர சந்தேகம் கூட படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. கணவன் மனைவிக்குள்ள சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. இப்போ திருமண வாழ்க்கைக்கு அப்படின் போது ஒரு பெண் யார் முடிவு எடுக்குது அப்படின்னா நாமளே முட்டாளாகவும் முடிவெடுக்கலாம். ஒரு பெண் குழந்தைக்கு தப்பாகவும் முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பான ஆணை தேர்ந்தெடுத்து அப்பா கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேர்ந்தெடுத்தபடி தப்பான ஆணாவோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆயிட்ட பேருக்கு கூட ஒரு மனிதன் என்ன ஆகலாம், எப்போ வேணா எந்த நேரத்துலனா ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ அசிங்கமாயிடலாம். புத்தி எப்போனா மறக்க வேண்டி போய் வேற மாதிரி ஆயிடும். அதனால நிரந்தர நல்லவன், நிரந்தரமான சரியான பெண் அப்படிலாம் ஒருத்தர் யாரும் இல்லை. சந்தர்ப்பத்தில் எவ்வளோ மோசமான பெண்ணோ அல்லது ஆணா இருந்தால் கூட காலத்துல என்ன இல்லலாம், மாறிடலாம். அதனால் என்ன செய்ய முடியாது, காலத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும்னு தெரியாது. ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா கண்மூடித்தனமாக என்ன குற்றவாளின்னு சொல்கிற தகுதி நமக்கு கிடையாது. இப்போ எப்படி வாழ்றேன்னு சொல்கிற தகுதியும் கூட எனக்கு கிடையாது. ஏன்? உங்கள் சூழ்நிலையை அறிஞ்சு தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், வாழணும், வாழ முடியும். உங்கள் சூழ்நிலை தெரியாமல் ஆலோசனை கொடுக்குறதுன்றது அசிங்கம். சூழ்நிலை தெரியாமல் ஆலோசனை கொடுக்குறதுன்றது இதை ஒரு பெண் தேர்ந்தெடுக்கலாமான்னா கட்டாயம் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் எந்த மாதிரி ஆணை தேர்ந்தெடுக்கிறீங்க, எதனால் தேர்ந்தெடுக்கிறீங்கன்ற கேள்வி உங்ககிட்ட தான் இருக்கணும். ஸோ என்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டீங்கன்னா பர்சனலாக நீங்கள் யாருன்னு சொல்லி, நீங்கள் எந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி பொது வெளியில் இல்லாமல் தான் அதை சொல்ல முடியும். பொது வெளியில் என்ன பண்ண முடியாது, நம்ம சொல்ல முடியாது, சொல்ல கூடாது. உங்கள் மதம், உங்கள் மொழி, நீங்கள் வாழ்கிற இடம், இது உங்கள் பொருளாதார விடுதலை, உங்கள் சமூக அந்தஸ்து, உங்கள் சூழ்நிலை, இதை கொண்டு தான் நீங்கள் திருமண முடிவு என்ன பண்ணணும், எடுக்கணும். திருவி கல்யாண சுந்தரனார் ஒரு புக்கு எழுதுகிறாரு. நீங்கள் வேணா அதில் என்ன பண்ணிக்கலாம், போய் புக்கை படித்து எப்படியெல்லாம் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். ஜாதக பொருத்தத்தை தாண்டி மனப்பொருத்தம், பொருளாதார பொருத்தம்லாம் சொல்லி திருவி கல்யாண சுந்தரனார் புத்தகத்திலலாம் எழுதி வச்சுக்கிறார். பழைய, அதாவது ஒரு கதையில் நாவலில் எதுலையோ எழுதி வச்சுக்கிறாரு திருமணம் எப்படி உருவாகணும்னு. அது கூட 100% பொருத்தமானு எனக்கு தெரியாது. அதனால் கண்மூடித்தனமாக யாருக்கும் எந்த பெண் குழந்தைக்கோ அல்லது ஆண் குழந்தைக்கோ என்ன பண்ண முடியாது, இப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு பொதுவாக சொல்ல முடியாது. பொதுவான ஒன்று கிடையாது, பொதுவான இலக்கணம் கிடையாது. மனிதனுக்கு மனிதன் வேறுபடுது, மனித மனநிலை வேறுபடுது. எத்தனை கோடி மனிதர்களோட அத்தனை கோடி மனநிலை இருக்குது. ஆனால் என்ன செய்யக்கூடாது, ஆலோசனைலாம் வழங்கக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி தெரியாது. அதான் அந்த காலத்தில் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னது எதை வச்சுன்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த ஒருவனுக்கு ஒருத்தியும் சந்தேகப்படாத இருக்கிறாங்களா, கேள்வி கேட்காம இருக்கிறாங்களான்றது தான் கேள்வியே. அந்த ரூலை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்றது தான் யாருக்கு தான் தெரியும், அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இயலாமை உள்ளவர்களாம் நல்ல குடும்ப பொண்ணுக்கு இது தகுமா அப்படின்னு ஒரு கணவன் கேட்பான். எதுக்கு கேட்குறான்? ஏன்? அவர் எதுவுமே செய்ய மாட்டார், சினிமா ட்ராமா கிட்ட போக மாட்டார், பொண்டாட்டி காப்பாற்ற மாட்டார், குடிப்பார், ஜாலியாக இருப்பார். ஆனால் அந்த பொம்பளை சம்பாரிச்சு கிம்பாரிச்சு வச்சு அவ பூவை பொட்டுன்னு வச்சுன்னு போனால் தான் என்ன ஆக முடியும்? வேலைக்கு போகிற இடத்துல நல்லா இருந்தால் தான் வேலைக்கு போகிறது 10 பேர் மதிப்பாங்க. ஈஸியாக என்ன சொல்கிறோம், அந்த குடிகார கணவன், நீ எல்லாம் நல்ல பொம்பளையான்ருவான்.
நம்ம அது யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது? அவர் குவார்டர் 30 150 ரூபா சம்பளம் வாங்கினோடனே உட்கார்ந்து குடிச்சிட்டு மல்லாந்துருவார். ஆல்மா அந்த பொம்பளை வெளியவும் போகக்கூடாது. எப்படி? இதில் பெண்களே வர எனக்கு வர எதிரி குடிச்சிட்டு எப்படின்னா போகலான்றான், ஓட்டக்குதுன்றான், பொம்பளை ஓட்டக்குது தானே. அப்போ அதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது? பொது வண்டியில் தனியாலாம் சொல்ல முடியாது. ஆளாளுக்கு விஷயம் மாறுது, தகுதியின் அடிப்படையில் ஆளாளுக்கு. அதனால் கண்மூடித்தனமாக பெண் எப்படி வாழ்வது, ஆண் எப்படி வாழ்வது, சமூகத்தில் எப்படி நடந்து கொள்வது குற்றம். பொதுவாக சொல்ல கூடாது, அது பெரிய பாவச் செயல் அது. ஏன் ஆளாளுக்கு மாறுது. அதனால் என்னை தனியாக கேட்டு தனியாக பார்த்து தனியாக செய்யுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.